வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற பதிவு வந்து ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஆல்ரெடி வந்து எக்டோபிக் Pregnancy இருந்து ஒரு fallopian tube remove பண்ணிட்டதாகவும், இப்போ வந்து அவங்களுடைய சிஸ்டருக்கு வந்து மேரேஜ் ஆகிருக்கு, அவங்களுக்கும் இந்த மாதிரி பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு எக்டோபிக் Pregnancy வர காரணம் என்ன, இது வராமல் எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்காக ஒரு பதிவு பதிவு கொடுக்கலாம்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு எக்டோபிக் ப்ரெக்னென்சினா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு கருவானது கருப்பையில் மட்டும்தான் வளரணும். கருப்பையை தவிர்த்து கருக்குழாயிலேயோ அல்லது ஓவரீஸ்லேயோ வந்து கரு உண்டாயிருச்சு அப்படின்னா இதை வந்து எக்டோபிக் Pregnancy அப்படின்னு சொல்லுவோம். சில சமயத்தில் கருவானது இறங்கி போயிட்டு கருப்பை வாய், அதாவது சர்விக்ஸ் பகுதியிலையும் வந்து கருப்பதித்தல் நடந்து அங்கே வந்து வளர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரியான ப்ரெக்னென்சிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் வந்து கண்டினியூ பண்ண முடியாது. கண்டிப்பாக இந்த ப்ரெக்னென்சியை அபார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் வந்து சொல்லிடுவாங்க. இல்லாட்டி அந்த தாயினுடைய உயிருக்கே வந்து ஆபத்தாயிரும். ஸோ அதனால் நிறைய சமயத்தில் இந்த மாதிரியான கர்ப்பத்தை வந்து கலைக்கிறதை தவிர்த்து வேறு வழி இல்லை. இப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரியான karbam உருவாகாமல் தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு fallopian tube உங்களுக்கு எந்த அதாவது எக்டோபிக் Pregnancy வராமல் இருக்கணும் அப்படின்னா இதில் வந்து அதிகப்படியான ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடிய பெண்களுக்கு எக்டோபிக் Pregnancy வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு இப்போ ரீசெண்டாக ஒரு ரிசர்ச்சில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதையும் தவிர்த்து உங்களுக்கு வந்து அப்டோமனில் ஏதாச்சும் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஆல்ரெடி வந்து இயற்கையாகவே fallopian tube வந்து ஒரு சில இடங்களில் சின்ன சின்ன பாலிப்ஸ் மாதிரி இருக்குது அப்படின்னும் பொழுது க இந்த மாதிரி எக்டோபிக் Pregnancy ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. சில சமயத்தில் கருமுட்டையானது நகரக்கூடிய தன்மை குறைவாக இருந்தாலும் இந்த மாதிரியான எக்டோபிக் Pregnancy உருவாகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம நமக்கு வந்து காரணமாக முடியாது. ஆனால் நம்ம வந்து தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னும் பொழுது ஃபஸ்ட்டு ரொம்ப அதிகப்படியான ஸ்ட்ரெஸ்ஸை வந்து தவிர்த்துக்கோங்க. ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு fallopian tube blockage வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பீரியட்ஸ் டைமில் ஆசனாஸ், அதாவது யோகாசனமோ அல்லது வேறு ஏதாவது அதிகப்படியான பளு தூக்கக்கூடிய உடற்பயிற்சிகளை செய்கிறத அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. அதற்கடுத்து இப்போ வந்து ஒரு குழந்தை வந்து அபார்ஷன் பண்ணியிருக்கீங்க, ஆல்ரெடி டிஎன்சி பண்ணியிருக்கீங்க அப்படின்னும் பொழுது கருக்குழாயில் அடைப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லாமல் சில சமயத்தில் சின்ன சின்ன ப்ளீடிங்கோ அல்லது இன்ஃபெக்ஷன்ஸோ வந்து கருக்குழாயில் வந்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னாலும் உருவாகி இருக்கக்கூடிய அந்த blastocyst கருப்பைக்கு வர முடியாமல் fallopian tube வந்து வேர் பிடிச்சி வளர ஆரம்பிச்சிடும். ஸோ பிளசண்டா வந்து கருக்குழாயிலே வந்து தொடங்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கருக்குழாய் வெடித்து அது தாயினுடைய உயிருக்கே வந்து ஆபத்தாக வந்து முடிஞ்சிடும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு தெரிஞ்ச உடனேயே Pregnancy ஸ்ட்ரிப்பில் வந்து ரெண்டு லைன் வந்துருச்சு அப்படின்ன உடனே நீங்கள் ஒரு மருத்துவர் அணுகிறது ரொம்பவே நல்லது. மருத்துவரை அணுகி அது அங்கே ஒரு பிளட் டெஸ்ட் பண்ண பிறகு அவங்க செய்யக்கூடிய, அதாவது அடி அடி வழியாக செய்யக்கூடிய வெர்ஜினல் ஸ்கேன், இதை வந்து செய்துக்கும் பொழுது மட்டும்தான் கருவானது கருப்பையில் தான் உருவாகி இருக்கா அல்லது ஃபெலோப்பியன் டியூப்லேயோ அல்லது கீழே எங்கேனாச்சும் உருவாகி இருக்கா அப்படிங்கிறத கரெக்டாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ Pregnancy வந்து பிளான் பண்ணுறீங்க, Pregnancy பாசிட்டிவ் ஆகிடுச்சு அப்படின்னாலே உடனே ஒரு மருத்துவரை பார்த்து ஸ்கேன் எடுத்துறது நல்லது. ஆனால் கருவானது நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேலே தான் ஸ்கேனில் வந்து நல்லா தெரியும். அதுக்கு முன்னாடி நம்ம எடுத்துக்கும் பொழுது ரொம்ப மைல்டாக தெரியறதுக்கோ அல்லது தெரியாமல் போகிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால் கரு தெரியலையே, ஒருவேளை நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இல்லையோ, ஒருவேளை எக்டோபிக் ப்ரெக்னென்சியாக இருக்குமோன்னு பயப்படவும் வேண்டாம். நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு மேலே கண்டிப்பாக வந்து கரு எங்கே இருக்குது அப்படிங்கிறது நமக்கு மேக்ஸிமம் வந்து தெரிஞ்சிடும். இந்த மாதிரி கருக்குழாயில் அடைப்பு ஏற்படாமல் இருக்கணும், கருக்குழாயில் குழந்தை தங்கக்கூடாது அப்படின்னா பீரியட் டைமில் இன்டர்கோர்ஸ் இருக்கிறதையும் தவிர்க்கணும். அதே சமயத்தில் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்படாமல் தவிர்க்கிறது நல்லது. நல்ல க்ளீனாக இருக்கக்கூடிய உள்ளாடைகளை பயன்படுத்துறது, நம்ம வந்து இன்டர்கோர்ஸ் இருக்கும் பொழுது கூட ரொம்ப ஹைஜீனாக வந்து இருந்துக்கிறது நல்லது. முக்கியமாக வந்து பெண்களுக்கு தான் நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் நமக்கு ஃபெலோப்பியன் டியூப்பில் பிளாக் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணாலே போதும், நமக்கு எக்டோபிக் Pregnancy வராமல் நம்மளால் வந்து தடுக்க முடியும். இதுக்கு வந்து ஹார்மோன்ஸ் வந்து எந்த வகையிலும் வந்து பொறுப்பாகாது. எக்டோபிக் Pregnancy வர்றதுக்கு மருத்துவமோ அல்லது வேறு ஏதாவது ஹார்மோன் குறைபாடோ வந்து ஒரு காரணம் கிடையாது. இதற்கு காரணம் வந்து இதுதான், ஓவராக ஸ்ட்ரெஸ் ஆகிறதோ அல்லது ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன்ஸ் ஆகிறதோ இதுதான் வந்து காரணமாக இருக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாலே மார்னிங் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ், ஈவினிங் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வாக்கிங் பண்ணுங்கள். இதுவே வந்து போதுமானது. எக்டோபிக் ப்ரெக்னென்சியை வந்து தடுக்கிறதுக்கு இதுவே போதுமானது. கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.